SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மேஷ ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. ராசி அதிபதி, உங்களுடைய ராசி அதிபதி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு வந்து மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க வந்து புதிய முயற்சிகள், ஒரு சகோதரர் மூலமாக வந்து உதவிகள், இது எல்லாமே மேசராசிக்காரங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லை, மேசராசிக்காரங்க எழுத்துக்கள், அதாவது எழுத்து வேலைகள்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, எழுத்தாளர்கள், அதுக்கப்புறம் பேச்சாளர்கள், உங்களுடைய திறமையான விஷயங்கள் எல்லாமே இந்த டயத்தில் வெளிப்படும். மக்களின் பேர பேராதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு துறைகள்லாம் இருப்பாங்க. பத்திரப்பதிவு துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு வேலைகள் அமையும். அதாவது உங்களுடைய வேலைகளில் இதுவரைக்கும் இருந்த சின்ன சின்ன தடுமாற்றங்கள், சின்ன சின்ன அந்த அந்த பிரச்சனைகள் இது எல்லாமே விலகி நல்லபடியாக வந்து உங்களுடைய வேலைகள் எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவருடைய ஏழாம் பார்வையா பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. இது மிக மிக சிறப்பு. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து தேடி தேடி போக போறீங்க. ஒரு திருமணம் தொடர்பான விஷயமா இருந்தாலும் சரிதான், ஒரு வீடு வாங்குற விஷயமா இருந்தாலும் சரிதான், இதை நோக்கி வந்து உங்களுடைய பயணங்கள், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இருக்கும். ரொம்ப நாளாக அதுக்கு அதாவது முயற்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்குங்க. மேரேஜ் பண்ணுறதுக்கு வந்து ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு, பார்த்தீங்கன்னா வந்து லேட் ஆகிட்டே இருக்கு. அது எல்லாமே அந்த முயற்சிகள் எல்லாமே நடக்கும். ஒரு வீடு வாங்கலாங்கிற ஒரு முயற்சியில் இருந்துட்டு இருக்கேன், அதற்கான அதற்கான பண வரவுகள் இது எல்லாமே இருந்துட்டு இருக்கு. அது கொஞ்சம் ஓரளவு தட்டுப்பாடாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அந்த பண வரவுகள் வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தை நோக்கி ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய பார்வையை பார்க்கறதுனால மிக மிக சிறப்பு. உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். என்னன்னா பூர்வீகாதிபதி, உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி யார் அப்படின்னா வந்து சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து ஐந்தாம் இடத்திற்கான அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. அந்த பூர்வ புண்ணியாதிபதி வந்து இப்போ ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அரசாங்க வேலைகளுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்க மேசராசிக்காரங்களுக்கு அரசு வேலைகள் உடனுக்குடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அரசு வேலைகளுக்கான நீங்க வந்து நீங்க ஒரு எக்ஸாம் எழுதுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வுகளுக்கு போறது, இது எல்லாமே மிக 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 ரொம்ப சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இதுவுமே ரொம்ப சிறப்புங்க. அவருடைய ஏழாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது, இது மிக மிக சிறப்பு. எட்டாம் இடத்துல பதியுது, இது மிக மிக சிறப்பு. தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுது, இது மிக மிக சிறப்பு. தொழில் ஸ்தான தொழில் மிக அதாவது தொழிலில் இருக்கிற அந்த ஏற்றத்தாழ்வுகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வரவு செலவுகள் வந்து கொஞ்சம் ஓரளவு கஷ்டமா இருந்தது. இந்த நிலைமைகள் எல்லாமே விலகி தொழில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் வந்து புதிய புதிய மாற்றங்கள் எல்லாத்தையும் கொண்டு வருவீங்க. தொழிலில் வந்து நல்லபடியாக எல்லாமே எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும்.
ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறதுனால குழந்தைகளுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கு என்னென்ன என்னென்ன பண்ணுமோ, அதாவது ஒரு ஒரு அமௌண்ட் டெபாசிட் பண்றது, இது மாதிரியான வேலைகள் எல்லாமே பண்ணுவீங்க. அவங்களுடைய கல்விக்கு வந்து நல்ல முக்கியத்துவம் கொடுத்து நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பூர்வீகத்தின் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே சிறப்பா இருக்கு. சரிங்க, இந்த வாரம் எந்தெந்த நாட்கள்ல என்னென்ன வேலைகள் பண்ணா மிக மிக சிறப்பு அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். இந்த வாரத்துல ரெண்டாம் தேதி மூணாம் தேதி இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கறது மிக மிக சிறப்புங்க. அதாவது பூர்வீக சொத்து ஒன்று இருக்கு, அதை வந்து சேல்ஸ் பண்றதுக்கோ இல்லை அப்படின்னா பூர்வீக வீட்டை வந்து சரி பண்றதுக்கு போறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயில்களுக்கு போறது, அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து அதாவது குழந்தைகளுடைய படிப்பு மட்டும் இல்லைங்க, குழந்தைகளுடைய உடற்பயிற்சி, அப்புறம் குழந்தைகள் வந்து ஒரு யோகா சென்டரில் போய் அதாவது போய் சேர்க்கணுங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க. அப்படின்னா குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சிலம்பம் பயிற்சி, குழந்தைகளுக்கு வந்து கராத்தே போட்டி, கராத்தே பயிற்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வந்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் சேர்த்து வந்து கம்ப்யூட்டர் ட்ரைனிங் கொடுக்க வைக்கலாம். இல்லை அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து தட்டச்சு, அதாவது அதாவது டைப்ரைட்டிங் கற்றுக் கொடுக்கறதுக்கான ஒரு ஒரு சென்டரில் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் வச்சிருப்பீங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி மூணாம் தேதியில வந்து தாராளமாக பண்ணலாங்க. இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஆறு இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து வேலை தேடுறவங்களுக்கு கன்ஃபார்மாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாட்கள் வந்து கரெக்டாக கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு போகிறதாலும் சரி தான், அதுக்கு அதுவுமே வந்து மிக மிக சிறப்புங்க. புது வேலைகளுக்கு வந்து அப்ளை பண்ணுறதும் வந்து இந்த டயத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கடன் வேணும், கடன் வாங்குறதுக்கு வந்து எந்தெந்த நாட்களில் வந்து நம்ம போய் நம்ம கேட்கலாம், கேட்டால் ஒன்றுக்கு ஒன்றே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா. அது வந்து நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி இந்த நாட்களில் போய் நீங்கள் ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு கடன் வந்து ஒருத்தங்கிட்ட கேட்டிங்கன்னா உடனுக்குடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வேலைகளுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் ஒன்றுக்குன்னே அந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி இந்த நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மிக மிக அற்புதமான நாட்கள் இது வந்து ஏழு எட்டு இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களுடைய மனசறிஞ்சு நல்லபடியாக நடந்துக்குவாரு. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே எல்லாமே நடக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் வந்து உங்களை தேடி வந்து உதவிகள் எல்லாமே பண்ணுவாங்க. அப்புறம் கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த கூட்டு தொழில் சம்பந்தமா சம்பந்தமா சில சில ஆர்டர்ஸ் வாங்குறது, சில விஷயங்களை போய் பேசுறது, இதேமாரி வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் தேதி எட்டாம் தேதி வந்து தாராளமாக வச்சுக்கலாம். எட்டாம் தேதி வந்து சண்டே வந்தால் கூட வந்து ஃபோன் மூலமாக பேசி நல்லபடியாக பார்த்துக்கலாம். நண்பர்களுடன் நல்ல நல்ல ஒரு ஒரு சந்தோஷமாக நம்ம வந்து நம்ம இருக்கக்கூடிய நாட்கள் வந்து இது. அது மட்டும் இல்லைங்க, வாழ்க்கை துணைவி வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைவர் வந்து உங்கள் மனசறிஞ்சு நடந்துக்குவாங்க. இந்த நாட்களை வந்து இல்லறம் வந்து மிக மிக சிறப்பாக சிறப்பாக வந்து ஒரு நல்லறமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க பொண்ணு பார்க்க போகிறதுனாலும் சரிதான், தாராளமாக போகலாம். இந்த நாட்கள் வந்து பொண்ணு பார்க்க போகிறதா இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா மாப்பிள்ளை பார்க்க போகிறதுனாலும் சரிதான், இல்லை இல்லை மாப்பிள்ளை பார்க்குறது வந்து நம்ம வீட்டுக்கு வரவழைக்கிறதுனாலும் சரிதான். இந்த நாட்கள் வந்து நல்ல நாட்களாக, இந்த நாட்கள் வந்து வந்து மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் வந்து இந்த அதாவது திதி இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓரளவு பார்த்துங்க. பார்த்துட்டு வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா மிக மிக சிறப்பான நாட்களாக வருது. மேச ராசிக்கு வந்து இந்த வாரத்தில் வந்து இந்த வாரத்தில் மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக குடும்பத்தில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழிலில் வந்து லாபங்கள் ஏற்படும், தொழிலில் லாபத்தில் எந்த விதமான குறைவுகளும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். இதுவரைக்கும் மேஷ ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.